காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு தேநீர், தேநீரே தெரியும், தேயிலை வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான மருத்துவ குணமுடைய தாவரம் அது. ஆக்சுவலாக நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது அதில் தேயிலையில். ஆனால் நம்ம தேநீர் குடிக்கணும். நம்ம யாரும் தேநீர் குடிக்கிறது இல்லை. நாம் சாப்பிட்றதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம். அதுதான் காலையில் எல்லாரும் சாப்பிட்றோம். நிறைய பாலை ஊற்றி சர்க்கரையை போட்டு, அது வந்து தேநீர் பால் பாயாசம். அதனால தான் அதில் ஒரு அடிக்ஷன் வருது. டீ வந்து நல்ல சுகரோட சேர்த்து பாலோட சேர்த்து. உலகத்தில் எந்த நாடுகள்லையும் வந்து பால் ஊற்றி சர்க்கரை போட்டுலாம் தேநீர் குடிக்கிறது இல்லை. நாம் மட்டும்தான் அப்படி குடித்து கொண்டு இருக்கிறோம். ஸோ நம்ம தேநீர் குடிக்கிறோன்னா நல்லா பிளாக் டீ, இல்லைன்னா க்ரீன் டீ, இல்லை அதில் உங்களுக்கு வந்து நல்ல ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் இருக்கிற ஏதர் சின்னமானோ இல்லை வந்து ஜிஞ்சரோ காடமமோ ஏதோ போட்டு ஒரு தேயிலை பானம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தேநீர் வர்றதுக்கு முன்னாடி இரநூறு வருஷமாக தானே தேயிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? என்ன குடித்தார்கள் என்று பார்த்தோம்னா நிறைய லிஸ்ட் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது நீராகாரம். காலையில் ஃபஸ்ட்டு நீராகாரம் குடித்தாங்க. வெறும் சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு பிசைஞ்சு மறுநாள் காலையில் மோர் ஊற்றி அதை தான் குடித்துட்டு உழவுக்கு போனாங்க. இடைக்காலத்தில் அதெல்லாம் ஐயோ நீராகத்தை போய் யாரோ குடிப்பானா, புளிக்க வச்சது முந்தின நாள் வச்சதுன்னு சொன்னோம். இப்போ ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் அதை மிக அழகாக ஸ்டடி பண்ணி அது எப்படி ப்ரோபயாட்டிக்காக இருக்குது, ஐபிஎஸ்க்கெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னு இங்கேருந்து ஒரு ப்ரொஃபஸர் பப்ளிஷ் பண்ணுறாரு. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Product Management அவங்க அதை பற்றி ஒரு மிகப்பெரிய ஆய்வு போட்டு எவ்வளவு ப்ரோபயாட்டிக் அண்ட் ப்ரீபயாட்டிக்ஸ் இருக்குது, எவ்ரிடே அதை எடுக்கிறதுல என்ன நலம் என்று அவர்கள் இன்றைக்கு பேசுகிறாங்க.
சில ஹோட்டலில் சர்வ் பண்ணுறாங்க ஆஸ் பிரேக்ஃபாஸ்ட்.
கண்டிப்பாக அமேசானில் ஒரைசான்னு ஒரு ட்ரிங்க்கு ஒரு பாட்டில் ரெண்டு டாலருக்கு வித்துட்டு இருக்கான், நூற்றி நாற்பது ரூபா அமேசானில் இருக்குது, சேல் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி நிறைய நல்ல ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் இருக்கக்கூடிய எளிய விஷயங்கள். இன்றைக்கி காலையில் நான் வந்து ஆற்காட்டு உழவர் சங்கம் மீட்டிங்கில் பேசித்தான் வரேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எடு குடிக்கக்கூடிய பானத்தில் ரொம்ப முக்கியமாக நெடுங்காலமாக பயன்படுத்துறது வெறும் கரிசலாங்கண்ணி டீ. அதுதான் வந்து காலகாலமாக சாப்பிட்ருக்காங்க. கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் போட்டு ஒரு டீ சாப்பிட்ருக்காங்க. கரிசாலைங்கிறது யூக்லிப்டா ஆல்பான்னு ஒரு பிளான்ட்டு. இன்றைக்கி நிறைய sorted plant for antiviral ஆக்டிவிட்டிக்கும் ஹெப்படோ ப்ரொடெக்ஷனுக்கும் நிறைய இங்கேயே இன்ஸ்டியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்சஸில் ப்ரொஃபஸர் எஸ்பி தியாகராஜன் இருந்தாங்க. அவங்க இதாக கூட இருந்தாங்க, இப்போ வைஸ் சான்சலராக கூட. He had publish several papers about that. ஆனால் நம்ம கரிசலாங்கண்ணியை கம்ப்ளீட்டாக மறந்துட்டோம் சுத்தமாக. அது என்னன்னே அதை சில பேர் தலைக்கு தேயிலை மட்டும் தேய்ச்சி முடி நல்லா வளரும்னு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கரிசலாங்கண்ணி அவ்வளவு மிகச்சிறந்த பானம். நமக்கு காலையில் நெஞ்சு சளியை போக்குவதற்கு ஒரு பாடல் உண்டு. கரிசாலைக்கு இன்னொரு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நீர் நீர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே அப்படின்னு ஒரு பாட்டு. என்ன அர்த்தம் அப்படின்னா, இருமி துப்புனா அந்த சளி வந்து காக்கா தூக்கிட்டு போயிருப்பான். அப்படி இருமி சளி துப்புனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிமோனிட்டிக்கோ இல்லை பிராங்கை கிரானிக் பிராங்கைட்டிஸோ இருந்தால் தான் அந்த சளி அப்படி வரும். அப்படியாப்பட்ட சளி பிடித்தவர்களுக்கு கரிசலாங்கண்ணி தேநீரை குடிக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சர்க்கரை வியாதியில் இருக்கிறவங்க, வெயிட் குறை வெயிட் வாட்சஸாக இருக்கிறவங்க, அன்னைக்கு சொன்ன ஒரு விஷயம் வந்து ஆவாரை ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு சித்த மருத்துவர் சொல்லியிருக்கு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே ஒரு பாட்டு. காவிரி நீர்னா இனிப்பு, காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா யூரின் கிளைகோசூரியா, யூரின் வந்து நல்லா இனிப்பாக போச்சுன்னா அவனுக்கு sugar control one eighty and above இருக்குன்னு அர்த்தம். அந்த நோயாளிக்கும் கடல் நீர் ரொம்ப உப்பாக இருக்குது, புரதம் கழிந்து போகுதுன்னா ஆல்ரெடி அவனுக்கு வந்து சிகேடி டூ த்ரீன்னு வந்துருச்சுன்னு அர்த்தம். இருவருக்குமே ஆவாரை கஷாயம் நல்லதுன்னு ஒரு பாடல். இங்கே Institute of Basic Medical Science, National Institute, M G R Medical University எல்லாரும் இப்போ வந்து அந்த கஷாயத்தை பகுத்து ஆய்ந்து பல ஆய்வுகளை வெளியிடுறாங்க. எப்படி அது வந்து வேலை செய்யுது, எப்படி குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டைஸ் இம்ப்ரூவ் பண்ணுது, எப்படி லிவர் என்சைம்ஸை வச்சு செல்லுக்குள்ள அந்த குளுக்கோஸை தள்ளுகிறது என பல ஆய்வுகள் வருது. இதெல்லாம் நாளைக்கு ட்ரக்காக வர்றதுக்கு பத்து வருஷம் ஆகும், இல்லை வராமையே போனாலும் போகும். ஆனால் நம்ம அந்த கஷாயத்தை குடிக்கிறதுல ஒன்றும் ஆறதில்லை. ஸோ காலை பானத்தை நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக ஒரு ஒவ்வொருத்தருக்கும் தேவைக்கேற்ற மாதிரி, தினம் கும்பகோணம் டிகிரி காப்பி வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் அது மாதிரி ஃபில்டர் காஃபி குடிச்சுக்குவோம், ஒரு நாள் நல்லா தேநீர் குடித்துக்கொள்வோம், ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சுக்கு காஃபி குடிப்போம், ஒரு நாள் லாவாரை குடிக்கலாம், ஒரு நாள் கரிசாலை குடிக்கலாம். டிவியில் போட்டால் மட்டும் அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு சொன்னோடனே போய் த்ரீ ரோசஸ் வாங்கி வைக்கிறோம் இல்லையா? நாமே ஒரு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு விஷயத்தை பயன்படுத்தக்கூடாது.